Welcome to Ravan Academy. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம ராவன் அகாடமி சேனலில் குரூப் 4க்கான டெஸ்ட் பேட்ச் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அதுக்கான டெஸ்ட் ஷெட்யூல் என்ன, டே ஷீட் என்ன பண்ணணும், ஃபஸ்ட்டு டெஸ்ட்டு என்ன ஷெட்யூல் அப்படின்றத பார்க்க போகிறோம். இந்த இதில் என்ன படிக்கணும், டெஸ்ட்டு வந்து நவம்பர் 20 ஸ்டார்ட் ஆக போகுது. அதுக்கு முன்னாடி அதுக்கான டே ஷீட் கொடுக்க போகிறோம். டெஸ்ட் 1 எப்படி படிக்கணும் அப்படின்றது அதை வந்து ஃபுல் வீடியோவாக கொடுக்க போகிறோம். இப்போது நவம்பர் 20 தான் நமக்கு டெஸ்ட் 1 கண்டக்ட் ஆக போகுது. அதுக்கு முன்னாடி நவம்பர் 15லேயே நம்ம டெஸ்ட் ஸ்டார்ட் ஆகிடும். அப்படி ஆல்ரெடி ஜாயின் பண்ணவங்களுக்கு நம்மளோட குரூப் லிங்க்கை வந்து நீங்கள் ஜாயின் பண்ணிங்கன்னா, அவங்க ஜாயின் பண்ணவங்களுக்கு நான் லிங்க் அனுப்பிடுவேன். இன்னும் ஜாயின் பண்ணாதவங்க நவம்பர் நாளைக்கு தான் லாஸ்ட் டேட். நாளைக்கு இன்னைக்கு நைட்டுக்குள்ளே ஜாயின் பண்ணிங்கன்னா நாளையிலேருந்து நீங்கள் படிக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். நவம்பர் 15 என்ன என்ன படிக்கணும், நவம்பர் 16ல் என்ன படிக்கணும், 17ல் என்ன படிக்கணும், 18ல் என்ன படிக்கணும், 19ல் என்ன படிக்கணும், அதோட 20ஆம் தேதி இந்த டெஸ்ட் வந்து கண்டக்ட் ஆகும். டெஸ்ட் 1 வந்து 20ஆம் தேதி நடக்கும். அதுக்கு முன்னாடி நம்ம கொடுத்த அந்த டெஸ்ட் படி அதோட என்னன்னைக்கு என்னென்ன படிக்கணும் அப்படின்றத நாங்கள் சொல்லிடுவோம். இந்த தமிழில் இந்த டாபிக் மட்டும் நான் இந்த நாளில் படித்தா போதும். அதுக்கான கொஷின்ஸும் நாங்கள் டெலகிராமில் குவைஸாக கொடுத்துருவோம். டே 2ல் இதை மட்டும் படித்தா போதும். டே 3ல் அதே மாதிரி டே 5 வரைக்கும் நீங்கள் இது வரையும் படிச்சிங்கன்னா டெஸ்ட் 1 நீங்கள் கரெக்டாக வந்து ப்ராப்பராக வந்து அனலைஸ் பண்ணி ப்ராப்பராக டெஸ்ட் எழுதலாம். கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. நாங்கள் எப்படின்னா டெஸ்ட் 1 இன்றைக்கி நீங்கள் இது வரையும் படிச்சிருங்க, அதுக்குள்ளே இந்த 4 டேஸில் இதை வரையும் படிச்சிருங்க அப்படின்னு சொன்னால் நம்மளே வந்து ஒரு சில கன்ஃபியூஸ் ஆகிடுவோம். இங்கே படிப்போம் அங்கே விட்டுருவோம். ஆனால் நாங்கள் எல்லாம் இன்னைக்கு இதை படிச்சிடணும் அப்படின்ற மாதிரியே கொடுத்துட்டோம். நீங்கள் இன்னைக்கு இதை படிச்சிங்கனாவே போதுமானதுன்ற மாதிரி ஃபஸ்ட்டு டே 1ல் என்னென்ன படிக்கணும் அப்படின்றத இந்த வீடியோவில் சொல்லிடுறேன். தமிழில் இலக்கணத்தில் எழுத்துன்ற ஒரு இது சப்டைட்டில் பிரித்து எழுதுதல் சேர்த்து எழுதுதல் அப்படின்ற டாப்பிக்கை மட்டும் நாளைக்கு நீங்கள் படித்தா போதும். அடுத்து மேக்ஸில் வந்து சுருக்குதலில் 6th புக்கில் இருக்க மேக்ஸ் மட்டும் நாளைக்கு பார்த்தா போதுமானது தான். அடுத்து ஜிஎஸ்ல வந்து பாலிட்டியில் இந்திய அரசியலமைப்பு அப்படின்ற டாப்பிக்கை வந்து நாளைக்கு இது வரைக்கும் இந்த 3 இதுலையும் இந்தந்த ஒரு டாப்பிக்கை நாளைக்கு நீங்கள் கவர் பண்ணிவிடுங்க. நவம்பர் 15ஆம் தேதி படிக்க வேண்டியது. இதுக்கான வேர் டு ஸ்டடியும் நான் கொடுத்துருவேன். அதோட where to study day 1 எங்கெங்கே இருந்து படிக்கணும் அப்படின்றது ஃபஸ்ட்டு இந்திய அரசியலமைப்பு எந்தெந்த புக்கில்னா 6th புக்லையும், அடுத்து 10th book, +1 book, +2 book, இந்த 4 புக்லேயும் வந்து கவர் ஆகுது இந்திய அரசியலமைப்புன்ற டாபிக். இந்த 4 புக்கையும் நாளைக்கு நீங்கள் படிச்சிருங்க. அடுத்து மேக்ஸை பொறுத்த வரைக்கும் நான் உங்களுக்கு கொடுத்துட்றேன், பிடிஎஃபாகவும் கொடுத்துட்றேன். ப்ளஸ் நான் சம் சால்வ் பண்ணியும் அதையும் பிடிஎஃபாக நான் வந்து உங்களுக்கு சேனல் நம்ம குரூப்பில் வந்து நான் அப்லோட் பண்ணியாச்சு. அதில் ஜாயின் பண்ணாதவங்க பண்ணிவிடுங்க. ஜாயின் பண்ணவங்களுக்கு இன்றைக்கி நைட்டுக்குள்ளே அதோட லிங்க்கை வந்து நான் சென்ட் பண்ணிவிடுவேன். தமிழில் பிரித்து எழுதுக சேர்த்து எழுதுல என்னென்ன படிக்கணும் அப்படின்ற வேர் டு ஸ்டடியும் இருக்குது. புக்ஸ் இல்லாதவங்க என்ன பண்ணலான்னா நான் பிடிஎஃபாக சென்ட் பண்ணிடுறேன், அதை வச்சு படிச்சுக்கோங்க.
பிரித்து எழுதுக சேர்த்து எழுதுக பொறுத்த வரைக்கும் எயித்து புக்கில் நைன்த், அதாவது நியூ புக் ஓல்டு புக் ரெண்டுத்தையும் நான் கம்பைன் பண்ணி கொடுத்துருக்கேன். எயித்து நியூ புக்கில் புணர்ச்சின்ற ஒரு லெசன் இருக்கும். எயித்து ஓல்டு புக்லேயும் புணர்ச்சியை பற்றி ஒரு 2 லெசன் இருக்கும். நைன்த்து நியூ புக்லேயும் கொடுத்துருப்பாங்க புணர்ச்சின்றது. டென்த்து புக்கில் புணர்ச்சியை பற்றி, ஓல்டு புக்கில் பார்த்தீங்கன்னா புணர்ச்சி, புணர்ச்சி விதிகள் இதை பற்றி 12th book வரையும் கொடுத்துருப்பாங்க. இது ஆல்ரெடி நான் வீடியோஸாகவும் கொடுத்துருக்கேன். அந்த வீடியோஸையும் நான் உங்களுக்கு நம்ம குரூப்பில் நான் அப்லோட் பண்ணுறேன். இந்த வீடியோஸ் படிக்கிறது எனக்கு இது புணர்ச்சி வந்து எனக்கு கஷ்டமாக இருக்குது படிக்கிறதுக்கு அப்படின்றவங்க அந்த வீடியோஸை பார்த்துட்டு அப்புறம் படிச்சுக்கோங்க. டே 1க்கு மட்டும் நான் சொல்லிகிட்ருக்கேன். அடுத்து இது டே 1க்கானதை படிக்க வேண்டியது. டே ஷீட் படி டே 1 என்னென்ன படிக்கணும்னு சொல்லிட்டேன். அதோட வேர் டு ஸ்டடியும் கொடுத்துட்டேன். அதுக்கான மெட்டீரியலும் இந்த டெஸ்ட் பேட்சில் வந்து ஜாயின் பண்ணவங்களுக்கும் சரி, இனிமேல் ஜாயின் பண்ணுறவங்க சீக்கிரம் ஜாயின் பண்ணிக்கங்க அவங்களுக்கும் சரி, அந்த குரூப்பில் நான் ஜாயின் பண்ணி விட்டுறேன். ஜாயின் பண்ணுறவங்கள நான் குரூப்பில் ஜாயின் பண்ணிடுறேன். அவங்க இந்த டெஸ்ட்டு ஷெடியூலை வந்து எடுத்து அதை படி நீங்கள் படிச்சுக்கோங்க. Thank you.